September 29. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கொடுப்பவரின் இருதயம். இன்றைய வேத வாசிப்பு நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் வசனங்கள் 15 முதல் 25 வரை. அந்நியனுக்காக பிணைப்படுகிறவன் வெகு பாடுபடுவான், பிணைப்படுவதை வெறுப்பவன் சுகமாயிருப்பான். நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள், பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள். தயையுள்ள மனுஷன் தன் ஆத்துமாவுக்கு நன்மை செய்து கொள்ளுகிறான், கடூரனோ தன் உடலை அலைக்கழிக்கிறான். துன்மார்க்கன் விருதா வேலையைச் செய்கிறான், நீதியை விதைக்கிறவனோ மெய் பலனை பெறுவான். நீதி ஜீவனுக்கு ஏதுவாகிறது போல் தீமையை பின்தொடருகிறவன் மரணத்துக்கு ஏதுவாகிறான். மாறுபாடுள்ள இருதயமுடையவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள். கையோடே கை கோத்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான், நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். மதிகேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ பன்றியின் மூக்கிலுள்ள பொன் மூக்குத்திக்கு சமானம். நீதிமான்களுடைய ஆசை நன்மையே, துன்மார்க்கருடைய நம்பிக்கையோ கோபாக்கினையாய் முடியும். வாரி இறைத்தும் விருத்தியடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமையடைவாரும் உண்டு. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். குறிப்பு வசனம்: உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். நீதிமொழிகள் 11:25. எங்கள் பழைய வீட்டை காலி செய்யும் கடைசி நாளில் எனது நண்பர் தனது 4 வயது மகள் கின்ஸ்லியை எங்களை வழி அனுப்ப அழைத்து வந்தார். நீங்கள் போவதை நான் விரும்பவில்லை என்று கின்ஸ்லி கூறினாள். நான் அவளை கட்டிப்பிடித்து என்னிடமிருந்த கையால் வர்ணம் பூசப்பட்ட கைவிசிறி ஒன்றை அவளுக்கு பரிசாக கொடுத்தேன். என் ஞாபகம் உனக்கு வரும்போதெல்லாம் இந்த கைவிசிறியை பயன்படுத்து, நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதை நினைவில் கொள் என்றேன். அவள் என்னுடைய பையில் இருந்த வேறு ஒரு கைவிசிறியை பார்த்துவிட்டு அதை தரும்படிக்கு கேட்டாள். அது உடைந்து விட்டது என்று சொன்னேன். இருப்பதிலேயே சிறந்த கைவிசிறியை உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்று அவளிடம் சொன்னேன். அவளுக்கு சிறந்த கைவிசிறியை கொடுத்ததில் நான் வருத்தப்படவில்லை. அவளுடைய மகிழ்ச்சியை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.
பின்பாக ஒரு நாள் நான் உடைந்த கைவிசிறியை வைத்திருப்பதை கின்ஸ்லி வருத்தத்துடன் அவளுடைய தாயாரிடம் சொல்லியிருக்கிறாள். அவர்கள் புதிய ஊதா நிற கைவிசிறியை எனக்கு பரிசாக அனுப்பி வைத்தனர். எனக்கு தாராளமான பரிசை கொடுத்த பின்பு கின்ஸ்லி மகிழ்ச்சியடைந்தாள். நானும் மகிழ்ச்சியடைந்தேன். சுய திருப்தி மற்றும் சுய பாதுகாப்பை ஊக்குவிக்கும் உலகில் உளமாற கொடுப்பதற்கு பதிலாக நாம் பதுக்கி வைக்க ஆசைப்படலாம். இருப்பினும் வாரி இறைத்தும் விருத்தியடைவாரும் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அதிகமாய் செல்வத்தை ஈட்டக்கூடியதை செழிப்பு என்று நம்முடைய கலாச்சாரம் வரையறுக்கிறது. ஆனால் உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனின் வரம்பற்ற மற்றும் நிபந்தனையற்ற அன்பும் பெருந்தன்மையும் தொடர்ந்து நம்மை புத்துணர்வடையச் செய்கிறது. எல்லாவற்றையும் தாராளமாய் அள்ளி கொடுப்பதில் சோர்ந்து போகாத தேவனை நாம் அறிந்திருக்கிறபடியால் நாமும் தாராளமாய் கொடுத்து கொடுப்பவர்களின் கூட்டத்தை அதிகரிக்கச் செய்யலாம். மற்றவர்களுடைய தயாள குணம் எவ்விதம் தேவனிடத்தில் உங்களை நெருங்கச் செய்தது? மற்றவர்களுடைய தேவையை உங்களின் தேவைக்கு மேல் வைப்பதை இந்த வாரத்தில் எவ்வாறு செயல்படுத்தப் போகிறீர்கள்? அன்பான தேவனே, நீர் எனக்கு கொடுத்தது போல மற்றவர்களுக்கு தாராளமாய் கொடுக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.